எங்கள் அம்மா வந்து என் கல்யாணம் முடிஞ்சு 3 மாதத்துல இறந்துட்டாங்க. இறக்குற அன்னைக்கு மத்தியானம் என்கிட்ட வந்து கையை பிடிச்சி என்கிட்ட, இல்லையா நான் போயிடுவேன், ஆண்டவன் என்னைய ஏன் எடுக்காமல் எப்படி வச்சிருக்கான்னு தெரியலன்னு. எங்கள் அம்மாவுக்கு ஒரு கை கால் வழங்காது. அப்போ நான் கன்னத்தில் தட்டி விட்டு, அப்படிலாம் சொல்லாதீங்கம்மா, நீங்கள் எப்போவுமே என் கூட இருக்கணும், நான் பார்த்துக்குவேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவேன். அப்போ அவங்க திருப்பி என் கையை தட்டிட்டு, நான் எப்போவுமே உன் கூட தான் நான் இருப்பேன் அப்படின்னு சொன்னாங்க. சொல்லி முடித்து ஒரு ஜஸ்ட் ஒரு கால் மணி நேரத்தில் அவங்களுக்கு திருப்பி மறுபடியும் வலிப்பு வந்துருச்சு. அன்றைக்கி ஹாஸ்பிட்டலில் கொண்டு சேர்த்தோம். உயிர் போக போக அவங்களோட பிடி என் கையை விட்டு அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக நகலுது. மத்தியானம் சொல்லியிருக்காங்க, சாயந்தரம் இறந்துட்டாங்க. அதுக்கு அப்புறம்தான் என் சம்சாரம் வந்து கன்சீவ் ஆனது. கன்சீவ் ஆகி 40வது நாள் கன்சீவ் ஆகி டேட்டு தெரிஞ்சது. அன்னைக்கே நான் பேர் வச்சேன் என் பொண்ணுக்கு. ஏன்னா சொல்லிட்டு செத்தது எங்கள் அம்மா. எனக்கு அப்போ நான் மதுரையில் ஒரு இடத்துல பாத்திர கடையில் வேலை பார்த்தேன். 1250 ரூபா சம்பளம். எனக்கு பெண் பிள்ளை பிறந்திருக்குன்னு எனக்கு நியூஸ் வந்தது. உலகத்திலேயே அந்த மாதிரி ஒரு சந்தோஷம் இன்னைக்கு வரைக்கும் நான் வந்து அடையலை. அன்னைக்கு மாதிரி ஒரு சந்தோஷம் இன்னைக்கு வரைக்கும் நான் வந்து அடையலை. அந்த மாதிரி ஒரு சந்தோஷம் அன்னைக்கு. தகவல் தெரிஞ்சு ஹாஸ்பிட்டல் போனேன். அவங்க தொட்டிலத்தை போய் தான் பார்த்தேன் நான்.